உலகம் எதை சொன்னாலும் உன் மனசாட்சி தான் உன் உண்மையான வழிகாட்டி. அது எப்போதும் பொய் பேசாது, உண்மையை மட்டுமே வழிகாட்டும். பிறர் பாராட்டும் கண்டனமும் தற்காலிகம். ஆனால் உன் மனம் அமைதியாக இருந்தால் நீ சரியான பாதையில்தான் செல்கிறாய் என்று பொருள். மனசாட்சியின் சொல்லை கேள், மனசாட்சியின் குரலை கேள். அது ஒருபோதும் தவறாக வழிநடத்தாது. வெற்றி பெறுவதும் மட்டும் அல்ல, நல்லவனாக இருப்பதும் ஈக்குவலி முக்கியம். உன் மனசாட்சி சுத்தமாக இருந்தால் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னை உயர்த்தும். எப்போதும் உன் வாழ்க்கையில் சந்தேகம் வந்தால் இதெல்லாம் சரியா என்று உன் மனசாட்சியை கேள். உன் மனசாட்சியை நம்பு. அதை உன் வழிகாட்டியாக கொண்டு ஓடு. உடல் நலமும் மனநலமும் சேர்ந்து இரண்டும் நன்றாக இருப்பதுதான் ஆரோக்கியம். அதை மேம்படுத்தத்தான் இந்த ஊக்குவிக்கும் மோட்டிவேஷன் தொடர். உன்னால் முடியும் தம்பி.